நம்முடைய ஆண்டவரும் இரட்சகருமான இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பார்ந்த வாழ்த்துதல். இன்றைய நாளிலே நாம் பார்க்க இருக்கிறது இரண்டு சாமுவேல் பதினான்காம் அதிகாரத்திலிருந்து. தாவீது ராஜா அம்னோனின் மரணத்தினால் இருதயம் நொறுங்குண்டவனாக இருந்தார். அம்னோனின் மரணத்திற்கு காரணமான தன்னுடைய இன்னொரு மகனான அப்சலோம் மீது தீராத கோபம் இருந்ததால் அவனை பார்க்க மனதில்லாமல் தன்னிடம் அவனை சேர்க்காமல் அவனை விலக்கியே வைத்திருந்தான். தாவீது ராஜா அப்சலோம் மீதான கோபத்தினால் அவன் தன்னுடைய மகன் என்றும் பாராமல் பேசாமலும் தன்னிடம் சேரவிடாமல் விலக்கியே வைத்திருந்தான். இந்த குடும்ப சூழலை அறிந்த செருயாவின் குமாரன் யோவாப் தாவீதின் கோபம் தணியவும் தந்தை மகன் மனமுறிவிற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாகவும் ஒரு காரியம் செய்கிறான். அது என்ன என்று பார்ப்பதற்கு முன்பாக, நாகரிகம் முதிர்ந்த இந்த காலங்களில் நம்மோடு உறவாடும் உறவுகள் எப்படி இருக்கிறது என்றால், நம்மோடு கூடவே இருந்து எல்லாவற்றுக்கும் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லும் அநேகர் இன்று தாய்க்கும் பிள்ளைக்கும், மனைவிக்கும் புருஷனுக்கும், தந்தைக்கும் மகனுக்கும் இடையேயான பிரச்சனையை தீர்த்து வைக்கும் நல்ல தருணம் இருந்தும் அந்த நல்ல காரியத்தை செய்யாமல் நம்மோடு கூட இருந்து அதை பார்த்தும் பார்க்காமல் நாம் என்ன செய்ய முடியும் என்று தன் கைகளை கழுவும் ஜனங்களுக்கு முன்பாக, இதோ நல்ல மனம் படைத்த செருயாவின் மகன் யோவாப் தாவீதிற்கும் அப்சலோமிற்கும் செய்யும் நற்காரியம் கடலின் கொள்ளளவை காட்டிலும் பெரிதே எனலாம். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தில், சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர்கள் எனப்படுவார்கள். இன்று ஜனங்களிடையே சமாதானம் பண்ணும் இடத்தில் இருந்து கொண்டு சமாதானப்படுத்தாமல் பிரித்து வைத்து பிரிவினையை உண்டு பண்ணுகிறவன் நல்ல ஆவியை உடையவனாக அல்லாமல் பிரிவினையை உண்டு பண்ணுகிறவனாகவே இருக்கிறான் என்றால் அங்கே நல்ல கிரியைகள் இல்லை என்றே அர்த்தம். இங்கே செருயாவின் குமாரன் யோவாப் அவன் செய்த காரியம் என்னவென்றால், அவன் ஒரு புத்தியுள்ள ஸ்திரீயை கண்டுபிடித்து தாவீதின் கோபத்தால் உண்டான பாரத்தை அற்றுப்போக பண்ணவும் தெக்கோவா என்ற பட்டணத்திலிருந்து அழைத்து வருகிறான்.
யோவாப் அவளிடத்தில் துக்கம் கொண்டாடுகிறவளைப் போல தாவீது ராஜாவினிடத்தில் போய் பாசாங்கு செய்து ராஜாவுக்கு கற்பிக்க அவளை அந்த பணிக்காக அமர்த்துகிறான். அந்த புத்தியுள்ள ஸ்திரீயானவள் யோவாப் சொன்ன விதமாகவே துக்கமுள்ளவளின் வஸ்திரம் எப்படி இருக்கும்? ஆடை அலங்காரம் இல்லாமல், எண்ணெய் தலையில் பூசாமல், முகம் கழுவாமல், தரித்திரம் சூழ்ந்தவளின் பிழைப்பு எப்படி இருக்குமோ அப்படியாக அந்த ஸ்திரீ தாவீதினிடத்தில் செல்லுகிறாள். மட்டுமல்ல, யோவாப் தன்னிடத்தில் சொல்ல வேண்டிய வார்த்தையை சொல்லியபடியே நினைவில் தெளிவாய் ஏற்றுக்கொண்டவளாக தெக்கோவா ஊராளான அந்த புத்தியுள்ள ஸ்திரீ ராஜாவோடே பேச போய் அவர் முன் முகம் குப்புற விழுந்து தாவீது ராஜாவை வணங்கி, ராஜாவே, என்னை ரட்சியும் என்றாள். தாவீது தெக்கோவா ஊராளை பார்த்து, உனக்கு என்ன வேண்டும் என்றான். அதற்கு அவள், நான் விதவையானவள், என் கணவன் செத்து போனான் என்றாள். மட்டுமல்ல, உமது அடியாளாகிய எனக்கு இரண்டு குமாரர்கள் இருந்தார்கள். அவர்கள் இருவரும் வெளியே சண்டை பண்ணி இருவரும் ஒருவருக்கு ஒருவர் விரோதமாக இருந்தார்கள். அவர்களை அவர்களின் சண்டைகளின் போது விலக்க ஒருவரும் இல்லாதபடியால் ஒருவன் இன்னொருவனை கொன்றே போட்டான். என் புருஷனின் வம்சத்தார் எல்லோருமாக சேர்ந்து என்னிடம் வந்து எனக்கு எதிராக எழும்பி தன்னுடைய சகோதரனை கொன்றவனை என்னிடம் ஒப்புவி, அவன் கொன்ற தன் சகோதரனுடைய பிராணனுக்காக நாங்கள் அவனை கொன்று போடுவோம், சுதந்திரவாளியாயினும் அவனை அழித்து போடுவோம் என்றார்கள். இப்படி என் புருஷனுக்கு பேரும் நீதியும் பூமியின் மேல் வைக்காதபடிக்கு எனக்கு இன்னும் மீதியாய் இருக்கிற பொரியையும் அவித்து போட மனதாய் இருக்கிறார்கள் என்றாள். தாவீது ராஜா அந்த ஸ்திரீயை பார்த்து, நீ உன் வீட்டிற்கு போ, உன்னுடைய காரியத்தை குறித்து உத்தரவு கொடுப்பேன் என்றான். பின்னும் அந்த தெக்கோவா ஊர் ஸ்திரீ ராஜாவை பார்த்து, ராஜாவாகிய என் ஆண்டவனே, ராஜாவின் மேலும் அவர் சிங்காசனத்தின் மேலும் குற்றமில்லாதபடிக்கு அந்த பழி என் மேலும் என் தகப்பன் வீட்டின் மேலும் சுமரக்கடவது என்றாள். அதற்கு ராஜா, உனக்கு விரோதமாக பேசுகிறவனை என்னிடத்தில் கொண்டு வா, அப்பொழுது அவன் இனி உன்னிடத்தில் தொடராதிருப்பான் என்றான். பின்னும் அந்த புத்தியுள்ள ஸ்திரீ தாவீதினிடத்தில் இரத்தப்பழி வாங்குகிறவர்கள் அழிம்பு செய்து எங்களை நிம்மதியாய் வாழ வழி விடாமல் என் குமாரனை கொன்று போட அவர்கள் கை ஓங்காதபடிக்கு ராஜாவானவர் தம்முடைய தேவனாகிய கர்த்தரை நினைப்பாராக என்றால், அதற்கு அந்த ராஜா, நீ கலக்கம் அடைய வேண்டாம், உன் குமாரனின் தலையிலிருந்து ஒரு தலைமயிரும் தரையில் விழுவதில்லை என்று கர்த்தரின் ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன் என்றான். அப்பொழுது அந்த ஸ்திரீ, ராஜாவாகிய என் ஆண்டவனோடே உமது அடியாள் ஒரு வார்த்தை சொல்ல உத்தரவு வேண்டும் என்றாள். அதற்கு தாவீது ராஜா, சொல் என்றான். அப்பொழுது அந்த ஸ்திரீ தாவீதினிடத்தில், பின் ஏன் தேவனுடைய ஜனத்திற்கு விரோதமாய் இப்படிப்பட்ட நினைவை நீர் கொண்டிருக்கிறீர் என்று கேட்டாள். அது என்னவெனில், துரத்தப்பட்ட தன்னுடைய மகனை அப்சலோமை ராஜா திரும்ப அழைக்காததினாலே ராஜாவாகிய நீர் இப்பொழுது சொன்ன வார்த்தையினால் குற்றமுள்ளவரை போல் இருக்கிறார் என்றாள். அந்த ஸ்திரீயை வேதம் புத்தியுள்ள ஸ்திரீ என்று அழைக்கப்பட்டதை நாம் பார்த்தோம். ஆம், அந்த ஸ்திரீ உண்மையாகவே புத்தியுள்ள ஸ்திரீ என்பதை இங்கே தாவீதின் முன் நிரூபிக்கிறாள். அது என்னவெனில், நாம் மரிப்பது நிச்சயம், திரும்ப சேர்க்க கூடாதபடிக்கு தரையிலே மண்ணானது நீரை உறிஞ்சிக் கொள்வதற்கு நிகராக இருக்கிறோம் என்றால், மண்ணில் நீர் உறிந்து கொள்ளுமானால் அதே மண்ணண்டை அந்த நீர்த்துளிகள் வருவது எத்தனை நிச்சயமோ, மனுஷ வாழ்வும் அவ்வளவுதான். ஆம், மாண்டவர் மாண்டவரே, அவர் மீண்டு வரார். மனுஷ சரீரம் உள்ளவரைதான் உறவு, சொந்தம், பந்தம், பாசம். ஆவி சரீரத்தை விட்டெழுந்து போகுமானால் மீண்டும் தன் சரீரத்தோடு சேர்வது இயலாத காரியம். மனுஷனுடைய வாழ்வு நிலையில்லாதது என்று உமக்கு தெரியாதோ என்று அந்த புத்தியுள்ள ஸ்திரீ தாவீது ராஜாவினிடத்தில் சொல்லுகிறாள். தேவன் ஜீவனை எடுத்துக் கொள்ளாமல் உம்மால் துரத்தப்பட்டவனை அப்சலோமை முற்றிலும் உம்மை விட்டு விலகாதிருக்கும்படி நினைவுகளை நினைக்கிறார் என்றாள். மட்டுமல்ல, இப்போதும் நான் என் ஆண்டவனாகிய ராஜாவோடு இந்த வார்த்தையை பேச வந்த முகாந்தரம் என்னவென்றால், ஜனங்கள் மேல் எனக்கு பயம் உண்டானதினால் நான் ராஜாவோடே பேச வந்தேன். ஒருவேளை ராஜா தமது அடியாளுக்கு வார்த்தையின்படி செய்வார் என்று உமது அடியாளாகிய நான் நினைத்ததினாலும் வந்தேனே தவிர வேறே ஒன்றுமில்லை.
என்னையும் என்னுடைய குமாரனையும் ஏகமாய் தேவனுடைய சித்தத்திற்கு விரோதமாக அழிக்க நினைக்கிற மனுஷனுடைய கைக்கு தமது அடியாளை நீங்களாக்கி விடும்படி ராஜாவிடத்தில் கேட்டால், ராஜாவாகிய என் ஆண்டவனுடைய வார்த்தை எனக்கு ஆறுதலாயிருக்கும் என்று உமது அடியாளாகிய நான் எண்ணினேன். நன்மையையும் தீமையையும் கேட்கும்படி ராஜாவாகிய என் ஆண்டவன் தேவனுடைய தூதனை போல் இருக்கிறார். இதற்காக உம்முடைய தேவனாகிய கர்த்தர் உம்மோடு கூட இருக்கிறார் என்றாள். அப்பொழுது ராஜா அந்த ஸ்திரீக்கு பிரதியுத்தரமாக, நான் உன்னிடத்தில் கேட்கும் காரியத்தை நீ எனக்கு மறைக்க வேண்டாம் என்றான். அதற்கு அந்த ஸ்திரீ, ராஜாவாகிய என் ஆண்டவர் சொல்வாராக என்றாள். தாவீது ராஜாவின் சிந்தனை திறன், அறிவு கூர்மை போர் வீரனின் கையில் இருக்கும் பட்டய கூர்மையை காட்டிலும் கூர்மையாய் இருக்கிறதை அறிய வேண்டும். அது என்னவென்றால், அந்த ஸ்திரீ தன் ஒரு மகன் இன்னொரு மகனை கொன்றான், மீதமுள்ள மகனை கொல்ல சொந்த ஜனம் சூழ நிற்கிறது. ஆனபோதும் தாய் தன் இன்னொரு மகனுக்காக ஏங்குகிற மனம் துடிக்கிறது. ஆனால் தாவீது ராஜா தன் இன்னொரு மகனை இன்று வரை தன்னிடம் சேர்க்காமல் தூரப்படுத்தி இருப்பது என்ன? உயிருள்ள வரைதானே உறவு எல்லாம், மாண்டால் சாதிப்பது என்ன என்று கேள்வி கேட்டது போல் உள்ளதால் தாவீது ராஜா அந்த ஸ்திரீயை பார்த்து, நீ செய்கிற காரியம் எல்லாவற்றுக்கும் பின்னால் இருந்து உனக்கு துணை நிற்க யோவாப் இருக்கிறானா என்று கேட்டான். அதற்கு அந்த ஸ்திரீ பிரதியுத்தரமாக, ராஜாவாகிய என் ஆண்டவன் சொன்னதற்கெல்லாம் வலது பக்கத்திலாவது இடது பக்கத்திலாவது ஒருவராலும் கூடாது என்று ராஜாவாகிய என் ஆண்டவனுடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன். அது மட்டுமல்ல, உமது அடியானாகிய யோவாப்தான் இதை எனக்கு கற்பித்து அவனே இந்த எல்லா வார்த்தைகளையும் உமது அடியாளின் வாயிலே போட்டான். நான் இந்த காரியத்தை உவமானமாய் பேசுகிறதற்கு உமது அடியானாகிய யோவாப் அதற்கு காரணமாய் இருந்தான். ஆனாலும் தேசத்தில் நடக்கிறதையெல்லாம் அறிய என் ஆண்டவனுடைய ஞானம் தேவ தூதனுடைய ஞானத்தை போல் இருக்கிறது என்றாள். தாவீதின் பலம் என்னவென்றால், தன் தவறை உணர்ந்தால் உடனே அதற்கு அடுத்து உள்ள தேவ ஞானத்தை பெற்று தேவனுக்கு கீழ்ப்படுகிறது தான். அப்பொழுது தாவீது யோவாபை பார்த்து, இதோ இந்த காரியத்தை செய்கிறேன், நீ போய் அப்சலோம் என்னுடைய பிள்ளையாண்டானை திரும்ப அழைத்து கொண்டு வா என்றான். அப்பொழுது யோவாப் தரையிலே முகம் குப்புற விழுந்து வணங்கி ராஜாவை வாழ்த்தி, ராஜா தமது அடியானுடைய வார்த்தையின்படி செய்ததினால் என் ஆண்டவனாகிய ராஜாவின் கண்களில் எனக்கு தயை கிடைத்தது என்று இன்று உமது அடியானுக்கு தெரிய வந்தது என்றான். பின்பும் யோவாப் எழுந்து கேசூருக்கு போய் அப்சலோமை எருசலேமுக்கு அழைத்து கொண்டு வந்தான். ராஜா, அவன் என் முகத்தை பார்க்க வேண்டியதில்லை, தன் வீட்டிற்கு திரும்ப போகட்டும் என்றான். அப்படியே அப்சலோம் ராஜாவின் முகத்தை பார்க்காமல் தன் வீட்டிற்கு திரும்பி போனான். இஸ்ரவேலரில் எல்லா மனுஷருக்குள்ளும் அப்சலோமை போல சௌந்தரியமுள்ளவனும் மெச்சிக்கொள்ளப்பட்டவனும் இல்லை. உள்ளங்கால் தொடங்கி உச்சம் தலை மட்டும் அவனில் ஒரு பழுதும் இல்லாதிருந்தது. அவன் தன் தலைமயிர் தனக்கு பாரமாய் இருப்பதினால் வருஷந்தோறும் சிரைத்து கொள்வான். சிரைக்கும் பொழுது அவன் தலைமயிர் ராஜாவின் நிறையின்படி இருநூறு சேக்கல் நிறையாயிருக்கும். அப்சலோமிற்கு மூன்று குமாரரும் தாமார் என்னும் பெயர் கொண்ட ஒரு குமாரத்தியும் பிறந்திருந்தார்கள். இவள் ரூபவதியான பெண்ணாய் இருந்தாள். அப்சலோம் ராஜாவின் முகத்தை காணாமலே இரண்டு வருடம் எருசலேமிலே குடியிருந்தான். ஆகையால் அப்சலோம் யோவாபை ராஜாவினிடத்தில் அனுப்பும்படி அழைப்பிக்கிறான். அவனோ அவனிடத்தில் வரமாட்டேன் என்றான். இரண்டாம் விசையும் அவன் அழைத்தனுப்பினான். அவன் வரமாட்டேன் என்றான். அப்பொழுது அவன் தன் வேலைக்காரரை பார்த்து, இதோ என் நிலத்திற்கு அருகே யோவாபின் நிலம் இருக்கிறது, அதிலே அவனுக்கு வார்கோதுமை விளைந்திருக்கிறது, நீ போய் அதை தீ கொளுத்தி போடுங்கள் என்றான். அப்படியே அப்சலோமின் வேலைக்காரர் அந்த நிலத்தை தீ கொளுத்தி போட்டார்கள். அப்பொழுது யோவாப் அப்சலோமிடம் வந்து, உம்முடைய வேலைக்காரர்கள் என் கோதுமை கதிர்களை தீ கொளுத்தி போட்டது என்ன என்று கேட்டான். அதற்கு அப்சலோம் யோவாபை பார்த்து, இதோ நான் ஏன் கேசூரிலிருந்து வந்தேன்? நான் அங்கேயே இருந்திருந்தால் எனக்கு நலம் என்று ராஜாவுக்கு சொல்லும்படி உம்மை ராஜாவினிடத்தில் அனுப்புவதற்காக உம்மை இங்கே வரும்படி அழைப்பித்தேன். இப்போதும் நான் ராஜாவின் முகத்தை பார்க்கட்டும், என் மேல் குற்றமிருந்தால் அவர் என்னை கொன்று போடட்டும் என்றான். யோவாப் ராஜாவினிடத்தில் போய் அதை அவனுக்கு அறிவித்த போது அப்சலோமை அழைப்பித்தான். அப்சலோம் தன் தந்தை தாவீது ராஜாவின் முன்பாக தரையிலே முகம் குப்புற விழுந்து வணங்கினான். அப்பொழுது தந்தையாகிய தாவீது தன் மகன் அப்சலோமை முத்தமிட்டான். இந்த பூமியில் அன்பே பிரதானம். மனுஷனே, மண்ணுக்கும் மனுஷனுக்கும் வித்தியாசம் பெரிதாக இல்லை. மனுஷன் உயிரோடு இருக்க மண் மீது இருக்கிறான். மனுஷனின் மூச்சு நின்றால் மண்ணுக்குள் இருக்கிறான். சரீரம் உள்ளவரைதான் உறவும் உற்றாரும் சுற்றமும். சரீரத்தில் உள்ள ஆவி போகுமானால் அவன் அத்தியாயம் அன்றே முடிந்தது. ஆம், முடிந்த அளவு சமாதானத்தை உண்டு பண்ணுவோம். ஆணவம், கர்வம், பெருமை, நான் என்ற ஆணவம் மனுஷனுக்கு ஆகாது. தேவனை அறிவோம், அவர் சித்தம் செய்வோம். தேவன் நம் எல்லோரோடும் இருப்பாராக. தேவனை அறிவோம். தேவன் அனுப்பின அவருடைய குமாரனை விசுவாசிப்போம். நித்தியத்திற்கான ஓட்டத்தை ஓடுவோம். கர்த்தர் நம் எல்லோரோடும் இருந்து நம்மை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமேன்.